இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, மொத்த முதல்ல பணம், காசு, பேர், புகழ், செல்வந்தர்னா ஒரு அளவுக்கு ஏழ்மையே இல்லாத ஒரு லெவலுக்கு போகணுன்னா ஆசைப்படுவாங்க. இது போல் நம்ம போகணும், இந்த அளவுக்கு நம்ம பணம் காசு சேர்த்துக்கணுன்னு ஒரு ஆசை இருக்கும். என்ன பண்ணுறீங்க, போயிட்டு உளுந்து, கருப்பு உளுந்து, இந்த இட்லிக்கு போடுவாங்க இல்லையா உளுந்து, அந்த உளுந்து வந்து ஒரு 1/4 கிலோ இல்லை ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கி எடுத்துக்கோங்க. அந்த அரும்பில் ஓணும் நம்மளுக்கு, மாட்டுக்கு வைக்கணும். இதை நல்லா அகலமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. வச்சு ஊறி கிடக்கணும். காலைல எழுந்து என்ன பண்ணுறீங்க, பசு மாடு எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த பசு மாட்டுக்கு இந்த தண்ணியை கொண்டு போய் வைக்கணும். குடிச்சிட்டு நிமிரும் போது அது மூஞ்சியில் வாயிலேருந்து தண்ணி ஒழுகும். அது ஒழுகும்போது நம்ம கையால் பிடிச்சி நம்ம தலையில் தெளிச்சிக்கணும். வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டிலே எளிமையான முறையில் ஒரு பரிகாரம் செய்கிறது. எப்படின்னா, நம்ம மொத்த முதல்ல பணம், காசு, பேர், புகழ், செல்வந்தர்னா ஒரு அளவுக்கு ஏழ்மையே இல்லாத ஒரு லெவலுக்கு போகணுன்னா ஆசைப்படுவாங்க. இது போல் நம்ம போகணும், இந்த அளவுக்கு நம்ம பணம் காசு சேர்த்துக்கணுன்னு ஒரு ஆசை இருக்கும். எப்படின்னா, பணக்கார ஆகணும், நம்ம ஏழ்மையாக இருக்கக்கூடாது, பணக்காராகவே ஒரு அளவுக்கு நம்ம வந்து வசதி வாய்ப்பாக இருக்கணும், நம்மளுக்கு செல்வ செழிப்போடு இருக்கணும்னு நம்மளுக்கு ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். எல்லாருக்குமே இருக்கும் அந்த ஆசை, ரொம்ப ஏழையாக இருக்காத அளவுக்கு. நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த லெவலுக்கு போகலாம். பணக்கார ஆகிறதுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து வகுத்து கொடுக்கும். நீங்கள் நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, போயிட்டு உளுந்து, கருப்பு உளுந்து, இந்த இட்லிக்கு போடுவாங்க இல்லையா உளுந்து, அந்த உளுந்து வந்து ஒரு 1/4 கிலோ இல்லை ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கி எடுத்துக்கோங்க. வாங்கி எடுத்துக்கின்னு வந்து வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அடுத்தது இந்த அரும்பில் ஓணும் நம்மளுக்கு. அரும்பில் ஒரு கொல்லி எங்கே இது நம்ம கழனி காடு இருந்ததுன்னா அறுத்து எடுத்துக்கலாம், பிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அது எங்கேயாச்சும் நீங்கள் சேகரித்து வாங்கி வந்தால் மார்க்கெட்டு சைடு போனீங்கன்னா அரும்பில் விற்பாங்க. அப்படி கிடச்சின்னா வாங்கி வச்சிங்க. அதை என்ன பண்ணி வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சிங்கன்னா, இந்த உளுந்தை வந்து என்ன பண்ணுறீங்க, போட்டு நல்லா ரெண்டும் ஒன்று மூணுமா உடச்சிக்கிங்க. நல்லா உடச்சிங்கன்னா இப்போ அந்த தூள் தூளாக ஆகும். ரொம்ப தூளாகக்கூடாது, ஒன்றும் பாதியமாக உடைக்கணும். நம்ம இட்லி போடுவோம் இல்லையா, அது போல் உடைக்கணும். உடச்சி என்ன பண்ணுறீங்க, நம்ம சோறு வடித்த தண்ணி இருக்குதான்னு, நீங்கள் சோறு வடித்து வைக்கிற தண்ணி அந்த காலத்துலலாம் வந்து இப்போ நாங்கள் இருக்கிற இந்த கிராமத்து சைடெல்லாம் சோறு வடிப்பாங்க. வடித்தட்டு போட்டு வடித்து விட்டு அதில் வந்து கஞ்சி தண்ணி எடுப்பாங்க. அது போல் இப்போ யாரும் கிடையாது, குக்கரு இந்த எல்லாமே மாறி போச்சு.
உங்களுக்கு அது போல் கிடச்சின்னா நீங்கள் வடித்து தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்ணியை எடுத்து அதில் என்ன பண்ணுறீங்க, அப்புறம் அந்த தண்ணி கிடைக்கலன்னா வேறு நீங்கள் சாதா தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியில் என்ன பண்ணுறீங்க, இதை சோறு வடித்த தண்ணி இருந்தால் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உளுந்து அதில் போட்டுக்கலாம். அப்படி அது இல்லைன்னா பச்சை தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணி இருந்தால் கூட அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க. இந்த பில்லையும் இந்த உளுந்தையும் அதில் போட்டுருங்க. போட்டு நான் இது சாயந்தரமாக போட்டு வச்சுருங்க. நல்லா ஊறி ஒரு மாதிரியாக ஆகும். அது மாட்டுக்கு வைக்கணும். இதை நல்லா அகலமான பாத்திரத்தில் வச்சுக்கிங்க. வச்சு ஊறி கிடக்கணும். காலைல எழுந்து என்ன பண்ணுறீங்க, பசு மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்து அந்த பசு மாட்டுக்கு இந்த தண்ணியை கொண்டு போய் வைக்கணும். வச்சிங்கன்னா அது குடிக்கும். குடிச்சிட்டு நிமிரும் போது அது மூஞ்சியில் வாயிலேருந்து தண்ணி ஒழுகும். அது ஒழுகும்போது நம்ம கையால் பிடிச்சி நம்ம தலையில் தெளிச்சிக்கணும். என்னடா என்ன இது போல் சொல்கிறாருன்னு நீங்கள் யோசனை பண்ணீங்க. அது போல் செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து அந்த நம்மக்கிட்ட என்ன ஏதாச்சும் ஒரு நம்மளுக்கு கெட்ட நேரம், எதா தைத்திரம் எதனா இருந்தாலும் விலகிடும். நம்மளை வந்து நல்ல நிலைமைக்கு போக விடாத தரித்திரமாக நம்மளை தடுத்து நிறுத்தி வச்சுருக்கும் தைத்திரமாகப்பட்டது. அந்த தைத்திரம் என்ன பண்ணால் நம்மளை வந்து ஒரு பணக்கார ஆகும், ஒரு வசதி வாய்ப்பாக ஆக விடாது, பணம் காசு சேர விடாது. அது நீங்கள் இது போல் செஞ்சீங்கன்னா இது அந்த அதை உடச்சி எடுத்துரும். அந்த தைத்திரத்தை உடச்சி விலக்கி விட்டுரும். ஏகப்பட்ட சிக்கல் நம்மளுக்கு பிரச்சனை இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் இது வந்து சரி பண்ணிடும். ஏதாச்சும் ஒரு வழியில் இது இந்த வழியை மாற்றி விட்டுரும். நீங்கள் இது போல் செஞ்சீங்கன்னா அந்த தண்ணி மாடு வாயிலேருந்து ஒழுகுற தண்ணி தலையில் எடுத்து தெளிச்சிக்கணும். அப்படி அது ஒழுகலைன்னா நீங்கள் ஆனால் தெளிச்சே ஆகணும். அது வாயிலேருந்து ஒழுகுது. அப்படி இல்லைன்னா அந்த யானத்தில் வச்சு இருக்கும் இல்லையா, தண்ணி குடிச்சிட்டு மீதி வச்சிருக்கு இல்லையா, ஆக மொத்தத்தில் அந்த மாட்டோட வாய் வந்து அது உறிஞ்சி சாப்பிட்டு அதில் இருந்து இருக்கணும். அந்த தண்ணியில் பட்டிருக்கணும் வாய். அதை எடுத்து நீங்கள் தலையில் தெளிச்சிக்கலாம். தெளித்து என்ன பண்ணுறீங்க, இது எப்போ செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 தடவை செய்யணும். 3 தடவை வாரத்துக்கு ஒரு ஐட்டம் செய்யலாம். எப்போ செய்யணும்னா நம்ம வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். இந்த 3 நாள் செய்யணும். இல்லைன்னா உங்களோட ஜென்ம நட்சத்திரம் தெரிஞ்சால் செய்யலாம். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சால் சிறப்பு. நீங்கள் அது போல் செய்யுங்க. ஆனால் 3 தடவை செய்யணும், 9 தடவை செய்யணும். நீங்கள் அப்படி கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது உளுந்து வாங்கியாந்து உடச்சி இதை ஊற வச்சு இதை கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பலன் அதிகமாக இருக்கும். நீங்களும் மற்றவங்கள மாரி செல்வந்தனாக ஆகுங்க. ஓரளவுக்கு பணம் காசு வசதி வாய்ப்பு பெறும். ஏன்னா இப்போ இந்த பணத்துக்காக பரிகாரம் ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குது. பணம் எந்த வழியில் வேணாலும் சேர்த்துக்கலாம். எந்த பரிகாரம் செய்கிறோமோ அந்த பரிகாரத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பரிகாரத்தில் ஒரு பலனை கொடுக்கும்.
600 சில்லற பரிகாரத்துக்கு இருக்குது. இந்த பணம் சேர வைக்கிறதுக்கு பணம் காசு சேர்த்துக்கலாம், நம்ம நகை எல்லாத்தையும் சேர்க்கலாம். ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குது. இதில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பணம் எப்படி நம்ம சேர்த்துக்கலாம், பணக்கார ஆகிறது, செல்வந்தன ஆகிறதுன்னு போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வேறு மாதிரியா இருக்கும், இது வேறு மாதிரியா இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ வந்து இதையும் பார்த்து இதில் வர மாரி நான் சொன்ன மாரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். வசதி வாய்ப்பு பெருகி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. ஆனால் வந்து இதை தொடர்ந்து நீங்கள் செய்யணும். நான் சொன்ன மாரி 3 தடவை இல்லை 9 தடவை செஞ்சீங்கன்னா பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஏன்னா செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பணம் காசு சேர்த்துங்க, நல்ல நிலைமைக்கு வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் நினைப்பீங்க, இந்த தண்ணி வாயிலேருந்து ஒழுகுது, மாட்டு வாயிலேருந்து நம்ம எப்போ தள்ள தெளிச்சிக்கிதுன்னு பார்ப்பீங்க. அது போல் நினைக்கவே கூடாது. அதுதான் பவர் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வசதி வாய்ப்பு பெருகி கொடுக்கும். நீங்கள் அது போல் செய்யுங்க. செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் மற்றும் நலம் இருங்க. நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் குருஜி அருள்வாக்கு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.